வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த வீடியோவில் வந்து நம்ம ரெண்டு விஷயங்களை பற்றி டீட்டெயில்டாக பேசலாம் சார். ஒன்று வந்து ரீட் அப்படின்னு சொல்லக்கூடிய ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட், அப்புறம் இன்விட்னு சொல்லக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட். இந்த ரெண்டு விஷயங்களை பற்றியும் இந்த ரெண்டு ப்ராடக்ட் பற்றியும் இன் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பேசலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரீட்டை பற்றி பேசலாம். ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்டை பொறுத்தவரையில் இது யாருக்கானது? இப்போ ரீட் வந்து எங்கெங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க?
நீங்கள் சொன்ன மாதிரி ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட் அப்படிங்கிறது இது பேர். ஆனால் ஒன்று மக்கள் தப்பாக புரிஞ்சுக்க கூடாது. இது வந்து ரெசிடென்ஷியல் ரியல் எஸ்டேட்டில் இந்த ரீட் இன்வெஸ்ட் பண்ணாது. இது வந்து கமர்ஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும்தான் பண்ணும். அதாவது கமர்ஷியல் ப்ராஜெக்ட்ஸ், ஒரு 4-5 ப்ராஜெக்ட் ஒரு கம்பெனி இருக்குது. நம்ம உதாரணமே எடுத்துக்கலாம். ஓல்டஸ்ட் ரீட்டுங்கிறது எம்பசி. எம்பசிங்கிற நிறுவனத்துக்கு வந்து பல கமர்ஷியல் ப்ராஜெக்ட்ஸு, அதாவது ஆஃபீஸ் ப்ராஜெக்ட்ஸ், நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. நிறைய ஆஃபீஸ் ரெண்ட் கொடுத்துருக்காங்க, லீஸுக்கு விட்டுருக்காங்க. அவங்களோட பல கமர்ஷியல் ப்ராஜெக்ட்ஸ், ரெண்டல் ஈல்டிங் ப்ராஜெக்ட்ஸை சேர்த்து ஒரு வெஹிக்கிள், அதுதான் ரீட்டுன்னு வருது. அதாவது இந்த ரீட் வந்து எம்பசியோட ரீட் வந்து அவங்களோட இந்த ப்ராஜெக்ட்ஸ்க்குள்ள எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுது. அதாவது இது வந்து பேசிக்கலி ரெண்டல் ஈல்டிங் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாக இருக்கணும் ரீட்டுனா. அதில் 80% ஆன்கோயிங்ல, அதாவது ரெண்ட் ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்க, ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டியா 80% ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கணும்.
இப்போ ஒரு மால்ஸு, அதே மாதிரி ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி, அந்த மாதிரியான விஷயங்களில் தான் இவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்களா?
கரெக்ட். அதாவது பெரும்பாலும், அதாவது இன்னைக்கு 4 ரீட்ஸ் இருக்கு. நம்ம சொல்றது லிஸ்டட் ரீட், மற்றபடி பிரைவேட் ரீட்ஸும் இருக்கு. லிஸ்டடா இருக்கிற ரீட் வந்து 4 ரீட் இருக்கு. அதாவது எம்பசி, ப்ரூக்ஃபீல்டு, மைண்ட் ஸ்பேஸு, இது 3 வந்துட்டு ஆஃபீஸ் ஸ்பேசஸ்ல இன்வெஸ்ட் பண்றாங்க. அதாவது இவங்களுக்கு ஆஃபீஸ் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு, அதுல இருந்து ரெண்டல் எல்லாம் ரீஸ் வந்துட்டு இருக்கு. இந்த 3 அது. அப்புறம் 4வது இருக்கிற ரீட் வந்து நெக்ஸஸ், நம்ம மால்ஸ், இவங்க ஃபுல்லாவே மால்ஸ்ல மால் ப்ராஜெக்ட் தான் இந்த நெக்ஸஸ் கீழே வருது. ஸோ 3 லிஸ்டட் ஸ்பேஸ்ல 3 இருக்கிறது ஆஃபீஸ் ஸ்பேஸ், இது வந்து ரீட்டைல் ஸ்பேஸ், அதாவது மால்ஸ்.
இப்போ ரீட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஒருத்தர் நினைக்கிறாரு அப்படின்னா அதுக்கான ப்ரொசீஜர் என்ன? எப்படி வந்து அவர் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம்? எவ்வளோ தொகையிலேருந்து அவர் வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம்?
அதாவது பேசிக்கலி ஒரு ஈக்விட்டி ஷேர் வாங்குற மாதிரியே உங்க டிமேட் அக்கௌண்ட் மூலமா ஒரு ரீட்டை வாங்கலாம். அதாவது பர்டிகுலர்லி இப்போ எம்பசினா 380 ரூபா, இப்போ நெக்ஸஸ்னா 145 ரூபா, இந்த மாதிரி இந்த ரேஞ்சில் தான் அவங்க இருக்கு. அதாவது ஒரு ஷேரை நம்ம எப்படி வாங்குவோமோ அதே மாதிரி ஒரு யூனிட் ஆஃப் ரீட்டை வாங்க முடியும். அதாவது ஆரம்பிக்கும் போது தான் 50,000 1 லட்சம் ரூபான்னு இருந்தது. இவங்க இப்போ லிஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் சிங்கிள் யூனிட்டை கூட நம்ம போய் மார்க்கெட்ல வாங்கலாம். ஒரு விஷயம் மட்டும் பார்க்கறது நல்லது. இப்போ வந்து சில ரீட்டை பொறுத்தவரை என்ன இருக்கும்னா, அதுல ஒரே ஒரு ப்ராஜெக்ட் மட்டுமே அந்த ஓவரால் ரீட்ல 50-60% வெயிட்டேஜ் ஒரு சிங்கிள் ப்ராஜெக்ட்டுக்கே போயிடும். அப்படி இருக்கும்போது என்ன ரிஸ்க் இருக்குன்னா, 60-70% ஆஃப் the investment வந்து ஒரு ரிஸ்க் ரீட்டை நோக்கி போகுதுன்னா, அந்த பர்டிகுலர் ப்ராப்பர்ட்டியில ஏதாவது மார்க்கெட் சூழ்நிலைகள்னாலேயோ அங்க இருக்கிற ஜியோகிராபிக்கல் கண்டிஷன்ஸ்னாலேயோ ஏதாவது ப்ராப்ளம் வந்து ரெண்டல் முடங்கிடுச்சுன்னா அந்த ரீட்டோட மொத்த இன்கம்மே தாமதம் ஆகிறதுக்கோ அடிபடுறதுக்கோ கம்மியாகிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. ஸோ ஓரளவுக்கு இந்த ரீட் வந்து பல தரப்பட்ட ப்ராஜெக்ட்ல ஸ்ப்ரெட் ஆகி எந்த ஒரு சிங்கிள் ப்ராஜெக்ட்லையும் ஓவர் கான்சென்ட்ரேட்டட் எல்லாம் ஓவர் வெயிட்டேஜ் இல்லாமல் இருக்கிற மாதிரி ப்ராஜெக்ட்ல பார்த்து இன்வெஸ்ட் பண்றது அந்த ரீட் இன்வெஸ்ட்மெண்ட்க்கு ரிலேட்டிவ்லி கொஞ்சம் சேஃபாக இருக்கும்.
சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தான் வந்து இந்த ரீட்டை பற்றி அதிகமான ஒரு ப்ரொமோட் பண்ணக்கூடிய நபர்களாகவும் இருக்கீங்க. குறிப்பாக வந்து இப்போ ரீட்டில் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்று ஆவரேஜாக வந்து 6 to 7% returns கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் தான் போய் ரீட்டை வந்து நம்ம வாங்கணுமா, யூனிட்டாக வாங்கணுமா, இல்லை வந்து மியூச்சுவல் ஃபண்ட்லேயுமே அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட்லாம் இருக்கா?
அதாவது இப்போதைக்கு ரீட் யூனிட்டை பியூர் பிளே ரீட் யூனிட்டை வாங்கணும்னா ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் உங்கள் டிமேட் அக்கௌண்ட் மூலமாக வாங்கலாம். ஷேரை வாங்குறது மாதிரி, ஆனால் இது ஷேர் கிடையாது. ஷேரை வாங்குறது மாதிரியே நீங்கள் வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் போய் வாங்கலாம். மியூச்சுவல் ஃபண்டில் சில ஸ்கீம்ஸில் ரீட் எக்ஸ்போஷர் இருக்குது. பியூர் ரீட் இன்விட் ஃபண்ட் அப்படின்னு எதுவும் கிடையாது. அதாவது ஒரு மல்டி அசெட் ஃபண்ட்லேயோ அல்ல ஒரு ஹைப்ரிட் ஃபண்ட்லேயோ இந்த கைண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸில் ஜென்ரலி ஒரு 10%க்கு மேலெல்லாம் ரீட் இன்விட் வச்சுக்க மாட்டாங்க. ஸோ ரீட்டில் மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணுற ஃபண்ட்ஸ்ன்னு இதுவரையிலும் வரல. ஆல்ரெடி இருக்கிற funds, other diversified funds, hybrid ஃபண்ட்ஸில் 5-10% வரையிலும் ரீட் இன்விட் எக்ஸ்போஷர் வச்சுருக்காங்களே தவிர பியூர் இன்விட் ரீட் ஃபண்டு கிடையாது.
சார், இப்போ யூஸ்வலாக நம்ம வந்து இப்போ ரியல் எஸ்டேட்டை ஒரு 10 இயர்ஸ் நம்ம ஹோல்ட் பண்ணுறோம் அப்படின்னாலே நமக்கு வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து யூஸ்வலாக கிடைக்கும். நான் சொல்கிறது ஒரு ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டியை வந்து நம்ம ஹோல்ட் பண்ணுறோம் அப்படின்னாலே ஒரு சின்ன அப்ரிசியேஷன் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இப்போ அந்த அப்ரிசியேஷனுக்கும் இப்போ ஒரு 10 இயர்ஸ்க்கு நான் ரீட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா அதுக்கான அந்த அப்ரிசியேஷன் இல்லை வந்து ரிட்டர்ன்ஸுன்றது வந்து கம்பேரிட்டிவ்லி எப்படி இருக்குது?
அதாவது இப்போ ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்னு வரும்போது ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டில் இருக்கிற அதே க்ரோத் உங்களுக்கு வரணும்னா ரியல் எஸ்டேட் கம்பெனிஸோட ஷேர்ஸ், ஒரு டிஎல்எஃப், ஓப்ரா இந்த மாதிரி கம்பெனிஸோட ஷேர்ஸ் வாங்கினாதான் ரியல் எஸ்டேட்டோட க்ரோத் அப்படியே இருக்கும். ரீட்டுங்கிறது எப்படின்னா இது ஒரு ஹைபிரிட் இன்வெஸ்ட்மெண்ட் வெஹிக்கிள். எப்படின்னா இதில் கேபிட்டல் க்ரோத்தும் கிடைக்கும், டிவிடென்ஸும் கிடைக்கும். அதாவது நம்ம என்ன சொன்னோம் முன்னாடி, 80% ஆஃப் the investment வந்து ரெவென்யூ ஜென்ரேட்டிங் ப்ராப்பர்ட்டிக்கு தான் போகணும் அப்படின்னு. அந்த ஜென்ரேட் ஆகிற ரெவென்யூ பொறுத்தவரையிலும் அந்த ரெவென்யூல 90% ஆகுது அந்த ரீட்டு டிவிடெண்டா இன்வெஸ்டருக்கு டிக்ளேர் பண்ணணும். ஸோ இதில் என்ன ஆகுது, கேபிட்டல் க்ரோத்துங்கிறது இருக்கும். அது வந்து பெரும்பாலும் எப்படி இருக்குன்னா, இப்போதைக்கு 2 போன 3 வருஷமா ரியல் எஸ்டேட் ஸ்டாக்ஸ் நல்லா பண்ணியிருக்கு, நிறைய ஸ்டாக்ஸ் டபுள் கூட ஆயிருக்கு. அந்த க்ரோத் ஒரு ரீட்டோட கேபிட்டல் அப்ரிசியேஷன்ல இருக்காது. ஆனா இப்போ அதுக்கு முந்தின 2 வருஷம் வந்து ரியல் எஸ்டேட் அவ்வளோ அப்ரிஷியேட் ஆகல. அந்த டைம்லையும் இந்த ரீட்ல என்ன ஆகும், எல்லா வருஷமும் இந்த ரெவன்யூ வர்ற ரெவன்யூல இருந்து டிவிடெண்ட் டிக்ளேர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ ஒருத்தருக்கு வந்து கேபிட்டல் க்ரோத் இல்லாட்டியும் எனக்கு வருஷத்துக்கு ஒரு இன்கம் மாதிரி கேஷ் ஃப்ளோக்கு வந்துட்டு இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த டிவிடெண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க விற்க போகிற டைம்ல அந்த யூனிட்டோட வேல்யூ எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கோ அந்த லெவலுக்கு கேபிட்டல் க்ரோத் இருக்கும். நார்மலி இதை வந்து ரியல் எஸ்டேட்டோட அப்ரிசியேஷன் அப்படியே ஒரு ஸ்டாக்ல இருக்கிற அப்ரிசியேஷன் வராது. சே ஒரு 6-7% தான் உங்களுக்கு நான் ஒரு மாடரேட் மார்க்கெட் சுச்சுவேஷனில் கூட ஒரு 6-7% தான் கேபிட்டல் க்ரோத் சிஏஜிஆர் பேசிஸில் இருக்கும். டிவிடெண்ட் வந்து மார்க்கெட் நல்லா இருந்ததுன்னா மேபி 7-8% கூட டிவிடெண்ட் வரலாம் இயர்லி பேசிஸில். இல்லாட்டி 3-4% தான் டிவிடெண்ட் வரும் வருஷத்துக்கு வருஷம்.
இப்போ யாருக்கெல்லாம் வந்து இந்த ரீட் அப்படின்றது சூட்டபிள் சார்? யார் வந்து பொட்டென்ஷியலாக இன்வெஸ்ட் பண்ணலாம்?
இது வந்து எனக்கு வந்து நான் ஒரு எஃப்டி மாதிரி எனக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குற ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் வேணாம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல ரியல் எஸ்டேட்டை பொறுத்தவரையிலும் அதோட ஈக்விட்டியோட அட்வான்டேஜ் ஓரளவுக்கும் ஒரு டெட் மாதிரி ஒரு ரெகுலர் இன்கமும் வேணும், ரெண்டோட கலவையும் எனக்கு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த ரீட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ அந்த ரெகுலர் கேஷ் ஃப்ளோங்கிறது நார்மலி நான் ஒரு இந்த மாதிரி லாஸ்ட் 2 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா 7-8% கூட டிவிடெண்ட் இன்கம் வந்திருக்கு வருஷத்துக்கு வருஷம். So 7-8% of your investment உங்களுக்கு டிவிடெண்டாக வந்துடும். அதுக்கப்புறம் அந்த ரியல் எஸ்டேட் மார்க்கெட் எப்படி அப்ரிஷியேட் ஆயிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அப்ரிஷியேஷன் வரும். ஸோ எனக்கு ஈக்விட்டியோட ரிட்டர்ன்ஸ் கிடையாது இருக்காது, அந்த ரிஸ்க்கும் இருக்காது. ஆனால் ஓரளவுக்கு கேபிட்டல் அப்ரிஷியேட் ஆகும், மேபி ஒரு 6-7%. அதுக்கு மேலே மார்க்கெட் எப்படி இருந்தாலும் இந்த ரீட்டுங்கிறது ரெவன்யூ ஜென்ரேட்டிங் ப்ராப்பர்ட்டி தான் இன்வெஸ்ட் பண்ணுறதுனாலையும் 90% டிவிடெண்டாக டிக்ளேர் பண்ணுங்கிறதுனாலையும் எப்படினாலும் அந்த ரெவன்யூல இருந்து ஒரு டிவிடெண்டாவது எனக்கு மாதம் வருஷம் வருஷம் வந்துடும், அது கேபிட்டல் க்ரோத் மெதுவாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரீட் நல்ல ஒரு ஆப்ஷன்.
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து என்கிட்ட ஒரு 3 BHK property ஒன்று இருக்குது, ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது. சே வந்து அந்த ப்ராப்பர்ட்டி மேலே நான் வந்து 1 கோடி ரூபா வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த 1 கோடி ரூபா ஒர்த்து 3 BHK ப்ராப்பர்ட்டியை வந்து நான் வந்து 20,000க்கு ரெண்டலுக்கு விட்றேன் நான். ஸோ இப்போ இந்த 1 கோடி ரூபாயை வந்து நான் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்காமல் ரீட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா எனக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வந்து கிடச்சிருக்கும் மந்த் ஆன் மந்த்?
ரெண்டு மூணு விஷயங்கள். ஒன்று, நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுல நிறைய கஷ்டம் இருக்குது, டிசைட் பண்ணுறதுல கஷ்டம் இருக்குது, விற்கும்போது கஷ்டம் இருக்குது. அந்த கஷ்டம் எல்லாம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு ரீட்டில் கிடையாது. ஸோ அந்த ரீட்டே அவங்கவுங்க ப்ராஜெக்டில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து அந்த ப்ராப்பர்ட்டி ஐடென்டிஃபை பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுற அந்த தலைவலி, ரிஸ்க்கு, அந்த கஷ்டம் எதுவுமே உங்களுக்கு கிடையாது. ஒன்று. நம்பர் 2, நீங்கள் சொல்கிறது ஒரு 20,000 ருபீஸ் ரெண்ட் சொல்கிறீங்க. ஸோ வருஷத்துக்கு வந்து ஆக்சுவலி 20,000 into 12, so 2.4 lakhs வந்து ரெண்டல் இன்கம். ஸோ இது ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாக பார்க்குறோம். ஏன்னா இது வந்து கமர்ஷியலில் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க ரீட்டுங்கிறதுனால. இதே இது அப்படியே கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாக இருந்ததுன்னா இந்த 2,40,000 அதோட ஆனுவல் இன்கமாக இருந்ததுன்னா, ஆனுவல் ரெவன்யூவாக இருந்ததுன்னா, நார்மலி இந்த ரீட்டோட டிவிடெண்ட் வந்து ஒரே வாட்டியாக பே பண்ண மாட்டாங்க, 4-5 வருஷம் பிரித்து பிரித்து பண்ணுவாங்க. ஸோ இந்த 2.4 லேக்ஸை அதோட 90% ஆகுது, அதோட 90% சே அப்ராக்சிமேட்லி 2 லட்சம்னு வச்சுப்போம். அந்த 2 லட்சத்தை 4-5 வாட்டியாக பிரித்து பிரித்து டிவிடெண்டாக பே பண்ணி கொடுத்துருவாங்க. ஒன்று. இப்போ மார்க்கெட் சுமாராக இருக்கிற சுச்சுவேஷனில் உங்கள் ரியல் எஸ்டேட் ப்ராப்பர்ட்டி உங்கள் ரெசிடென்ஷியலாக இருந்தாலும் சரி கமர்ஷியலாக இருந்தாலும் சுமாராக தான் ஏறி இருக்கும். சில நேரங்களில் 4-5% தான் ஏறி இருக்கும். அதே மாதிரி தான் இதுலேயும் அப்ரிசியேஷன் ஆயிருக்கும். ஸோ 2 வருஷம் கழிச்சு நீங்கள் இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, 2 வருஷம் கொஞ்சம் மாடரேட்டான மார்க்கெட், சே ஒரு 7-8% தான் உங்களுக்கு property on an average இந்த இயர் அப்ரிஷியேட் ஆயிருக்குன்னா, அந்த அரௌண்ட் that 7-8% உங்களோட அந்த யூனிட்டோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கும். இதை தவிர நீங்க சொன்ன மாதிரி அந்த நம்ம சொன்னோம் அந்த ரெண்டோட 90% அது வருஷம் வருஷம் டிவிடெண்டா வந்துட்டு இருக்கும். ஸோ இப்படி தான் போயிட்டு இருக்கும். மெயினா என்ன, உங்களுக்கு நீங்க ஒரு ப்ராஜெக்ட்ல இன்வெஸ்ட் பண்ண போறது இல்லை. ஏன்னா ரீட்டுங்கிறது ஒரு 4-5 பெரிய ப்ராஜெக்ட்ஸ்ல எல்லாம் அதுக்கு மேலான ப்ராஜெக்ட்ஸ்ல பிரிச்சு இன்வெஸ்ட் பண்றதுனால அந்த டைவர்சிஃபிகேஷனோட அட்வான்டேஜ், ஜாகிரபிக்கல் டைவர்சிஃபிகேஷனோட அட்வான்டேஜும் இருக்கு. நம்ம திடீர்னு சென்னையில் மார்க்கெட் மோசமா இருக்கலாம், டெல்லியில நல்லா இருக்கலாமா இருக்கலாம். அங்கே அந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட்டை பொறுத்தவரை ஒரு சென்னை ப்ராப்பர்ட்டி இருக்கும், பாம்பே ப்ராப்பர்ட்டி இருக்கும், டெல்லி ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால ஜாகிரபிக்கலி டைவர்சிஃபை ஆகுது. ஒரு மார்க்கெட் கொஞ்சம் சுமாராக பண்ணா கூட அந்த ஓவரால் டைவர்சிஃபிகேஷன் இம்பாக்ட்னால உங்க ரிட்டர்ன்ஸ் கொஞ்சம் ரிலேட்டிவ்லி பெட்டரா இருக்கும்.
இப்போ இன்வெஸ்டர்ஸ் பொறுத்தவரையில் அவங்களுக்கு வரக்கூடிய முக்கியமான கேள்வி, நீங்கள் என்ன தான் ரிட்டர்ன்ஸு எல்லாமே சொன்னாலும் கூட அவங்களுக்கு வரக்கூடிய முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, இதில் ஏதாவது ரிஸ்க் இருக்குமா? இப்போ நான் என் பணத்தை போடுறேன், எந்த பிரச்சனையும் இல்லாமல், என்னுடைய கேபிட்டலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் என்னால் ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அடிஷ்னலாக இப்போ நீங்கள் சொன்னீங்க, இப்போ வந்து ஒரு 6 to 7% returns வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. இப்போ நம்ம வந்து ஒரு ஹியூஜ் அமௌண்ட்டாக இதில் இன்வெஸ்ட் பண்ணுறோம். பண்ணுறப்ப வந்து நமக்கு எவ்ரி இயர் வந்து ஒரு 6 to 7% தான் வந்து ரிட்டர்ன்ஸ் தருது அப்படின்னா அது இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணாது தானே சார்?
ஆமாம், அதாவது நம்ம ஒரு மாடரேட் மார்க்கெட் எடுத்துக்கிறோம். வருஷத்துக்கு டிவிடெண்ட் ஈல்ட் ஒரு 6 to 7% இருக்கும். மாடரேட்டான மார்க்கெட்னா டிவிடெண்ட் ஈல்டு மட்டுமே 6 to 7%, இன்னும் ஒரு 4 to 5% capital க்ரோத்தில் வந்துடலாம். ஸோ வருஷம் வருஷம் கிடைக்கிற அந்த income, which is dividend income, is slightly above inflation, அவ்வளோதான். அதுக்கப்புறம் கேபிட்டல் அப்ரிசியேஷன், நீங்கள் மார்க்கெட் எப்படி எக்ஸிட் ஆறீங்களோ, எக்ஸிட் ஆகிற டைமில் மார்க்கெட் சந்தை சூழ்நிலை எவ்வளோ இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி 4-5% கூட வரலாம். ரொம்ப சிம்பிள். நீங்கள் மாடரேட் மார்க்கெட் சினாரியோவில் சே 7-8% தான் நீங்கள் ரிட்டர்ன் எதிர்பார்க்கணும், டிவிடெண்ட் ப்ளஸ் கேபிட்டல் growth. நல்ல மார்க்கெட்டாக இருந்ததுன்னா, லாஸ்ட் 2-3 இயர்ஸ் மாதிரி மார்க்கெட்னா 10 to 12% dividend plus capital appreciation வரும். ஸோ இது வந்து நம்ம ரிட்டர்ன்ஸை பார்த்தோம்னா டெட்டுக்கும் இக்விட்டிக்கும் இடையில, டெட்டுக்கு சே 6%, 7%, இக்விட்டி ஒரு 10%, 12% வச்சோம்னா இதுக்கு இடையில வரும் மாடரேட் சினாரியோல. நல்ல மார்க்கெட் சினாரியோல இக்விட்டியோட ரிட்டர்னை ஆல்மோஸ்ட் நெருங்கி வரலாம். ஸோ அப்படி தான் இதை பார்க்கணும்.
இப்போ இதில் இருக்கக்கூடிய ரிஸ்க் என்ன?
இது சரி செபி ரெகுலேட்டட். உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டோட கம்ப்ளீட் விதி, அதாவது ரிட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அந்த 4 5 ப்ராஜெக்டோ 10 8 ப்ராஜெக்டோ what ever அந்த நம்பர் ஆஃப் ப்ராஜெக்ட்ஸ் எப்படி பிரித்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அதை பொறுத்தது. ஓகே, இப்போ இன்னொரு நம்ம ரியல் சினாரியோக்கு வருவோம். கோவிட் வந்தப்போ நிறைய IT companies வந்து எம்ப்ளாயீஸை வந்து வீட்டில் இருந்து ஒர்க் பண்ண சொன்னாங்க. நிறைய IT companies வந்து ஆஃபீஸ் யூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி அந்த ரெண்ட் அக்ரிமெண்ட்லாம் க்ளோஸ் பண்ணி அந்த டெனண்ட்டாகவே எக்ஸிட் பண்ணாங்க, டெனண்ட்டை எல்லாம் வெக்கேட் பண்ணாங்க.
ஸோ இப்போ ஒரு பர்டிகுலர் ரீட்ல வந்து இந்த மாதிரி ஒரு 3-5 ப்ராஜெக்ட் இருக்கு. அதில் இதில் இந்த மாதிரி ஒரு 3 ப்ராஜெக்ட் வந்துச்சுன்னா இந்த மாதிரி சினாரியோவில் அந்த 3 பர்டிகுலர் ப்ராஜெக்ட்ல எங்கெங்க இந்த கோவிட் ரிலேட்டட் ரிஸ்க் இருந்ததோ அதுல வந்து இன்கம் அப்படியே ஸ்டாப் ஆயிருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த டிவிடெண்ட் இன்கம் வந்து முன்னாடி 10 ரூபா வந்துட்டு இருந்ததுன்னா இப்போ 4 ரூபா ஆயிடும். ஏன்னா 3 ப்ராஜெக்டால நான் 3 ப்ராஜெக்ட்ல இன்கம் இல்லை. ஸோ இந்த மாதிரி any market centric risk, geographic centric ரிஸ்க்னால அந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட்ல இன்கம் கம்மியாச்சுன்னா தென் அதுக்கேற்ற மாதிரி இன்வெஸ்டரோட ரிட்டர்ன் கம்மியாகும். மற்றபடி regulation wise it is very well regulated by SEBI. Market ரிஸ்க்கை பொறுத்தவரை இப்படி இருக்கு. சே ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோவா இருக்கா அப்படின்னா நீங்க 40 ஸ்டாக் 50 ஸ்டாக்ல பிரிச்சு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. பட் ரீட்டை பொறுத்தவரை நார்மலி நீங்க பாத்தீங்கன்னா 4-5 பர்டிகுலர் ப்ராஜெக்ட்ல தான் இருக்கும். So relatively portfolio is a smaller portfolio. Geographical risk இருக்கு, மார்க்கெட் ரிஸ்க் இருக்கு, டெனன்சி ரிஸ்க் இருக்கு.
வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பொதுவாக இந்த வீடியோவில் வந்து ரீட் ப்ளஸ் இன்விட் ரெண்டையுமே கவர் பண்ணிடலாம் அப்படின்னு நான் நினச்சேன். பட் ரீட் வந்து கொஞ்சம் லென்த்தியராக போனதுனால நெக்ஸ்ட் வீடியோவாக நம்ம வந்து இன்விட்டை பற்றி பேசலாம். உங்களுக்கு ரீட்டில் வந்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த கமெண்ட்ஸ் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் அட்ரஸ் பண்ண பார்ப்போம். Thank you.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.